எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். மீன ராசி அதிபதி குரு பகவான். உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு அதிசாரம் வாங்கி உங்க ராசிக்கு 4ஆம் பாவகத்துல சுகஸ்தான குருவாய் இருந்தவர் இப்ப 5ஆம் பாவகத்துக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம குருவா போயிருக்கிறார். மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். ஏன்னா 4ஆம் இடத்தை விட 5ஆம் இடத்துக்கு பவர் ஜாஸ்தி. 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் கூட சொல்லலாம். உங்க ராசிக்கு 5இல் குரு போயிருக்கார். குரு உங்க ராசியை பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமா பார்க்கிறார். குரு பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு பார்வை உண்டு. அதுபோல குரு பகவானுக்கு ஒரு பார்வை உண்டு. 5, 7, 9. அப்போ 9ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறார். குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து 91 டிகிரியில கடக ராசியில அதாவதுன்றது வந்து பார்த்தா புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு போய் இன்னைக்கு சந்திரனுடைய வீட்டில் இன்னைக்கு உட்கார்ந்து குருவுடைய சாரம் பார்த்து உங்க ராசி பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால யாகப்பட்ட பிரச்சனை.
அதாவது உங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது. அது சொல்லி நம்ம டைம் வேஸ்ட் பண்றதை விட ஏகப்பட்ட பிரச்சனை, இதிலிருந்தாவது நம்ம வெளியில வருவோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலத்துல அற்புதமா இந்த குரு அதிசாரம் ஆயிருக்கிறார். நிறைய மீனராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி நடக்குதுன்றது தெரியும். அந்த ஜென்மச்சனி எப்படியாப்பட்ட கஷ்டம் கொடுப்பாரு அப்படின்றதும் தெரியும். அந்த மாதிரி ஒரு மீன ராசியை குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சு உங்க ராசியை பார்க்கிறார். தன்னோட சொந்த ராசியை குரு பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் உழைப்பாளர்கள் சொல்றதை விட, அதாவது சின்ன சின்ன வேலைகள் செய்யறவங்களை விட பெரிய பெரிய போஸ்டிங்கள் இருக்கிறவங்க, பெரிய பெரிய வேலைகள் செய்யறவங்களுக்கு தான் இந்த டைம் சூப்பரா இருக்குது. பெரிய பெரிய வேலைகள்லாம் எப்படி? காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது அதாவது வக்கீல், டாக்டர்ஸ், இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, கம்பெனி எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டன்றது இந்த ஜென்மச்சனி வந்த வாட்டி ஏகப்பட்ட நஷ்டத்தை கொடுத்துட்டாரு. நிறைய பேருக்கு வேலை நீங்களே விடுற மாதிரி வந்திருக்கும், வேலை பறி போயிருக்கும், வேலையில ப்ரெஷர் டென்ஷன் கொடுத்துருக்கோம். பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கிறீங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் வைரஸ் மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஆரம்பத்த காலத்தில் ஒரு 2.5 வருஷம் விரைச்சனி இருந்திருந்தாலும் அதில் பட்ட கஷ்டத்தை விட இந்த 8 மாசமா அவ்வளோ கஷ்டம்னு சொல்லுவேன். கரெக்டான டேட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து என்னைக்கு உங்களுக்கு ஜென்மச்சனி பிடிச்சதோ அதிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனை. இப்படி இருக்கும்போது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோ அப்படின்னு நினைச்ச மீனராசிக்காரங்களுக்கு இப்ப குரு பகவான் உங்களுக்காக வேண்டிய அதிசாரம் வாங்கி வந்த மாதிரி கரெக்டான்றது வந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன் மனைவி வீட்டுக்கு வந்து உச்சம் அடைஞ்சு இயல்பு நிலையில 26 நாள், வக்கர நிலையில ஒரு 26 நாள், 52 நாள் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பலன் கொடுத்துருக்கிறார். இந்த 52 நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடுக்கிறாரு, உங்க வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கிறாரு. வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டுல 4 காசு எங்க இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்துல இருந்தீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்ப பூர்த்தி பண்ணி கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு இதுல என்னென்ன மாற்றங்களை முதல்ல கொடுக்க போறாருன்னா, முதல்ல கொடுக்கக்கூடிய மாற்றம் தொழில் மாற்றம். வேலை பறி போனவங்களுக்கு வேலை கொடுக்கிறாரு. இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரமோஷன், சம்பளம் உயர்வு இல்லாதவங்களுக்கு ப்ரமோஷன், சம்பளம் உயர்வு கொடுக்கிறாரு.
புது கம்பெனியில மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாரு. அது போக சொந்த மண்மனை இல்லாம சொந்த மண்ணில் உக்காரணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த மண்மனை யோகத்தை தராரு. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். ஒருத்தர் சொல்லுவாங்க, என்னுடைய பாக்கியமே எனக்கு வீடு கட்டி உக்காரணுன்றதாங்க என்னோட கனவே, எனக்கு பாக்கியம்னு சொல்லுவாங்க. எனக்கு வீடு பாக்கியம் கொடுப்பாரா, புத்திர பாக்கியம் கொடுப்பாரா, திருமண பாக்கியம் கொடுப்பாரா, வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு பாக்கியம் எதிர்பார்க்குறோம்னா இது எல்லாமே கொடுக்குற இடத்துல தான் 9ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வர குரு பகவான் நிச்சயமா சொல்றேங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்தி வைக்க போறார். இதுக்கு வரைக்கும் மற்றவங்களுக்காக தான் நீங்க உழைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, மற்றவங்களுக்காக தான் நீங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கான ஒரு பாடு, உங்களுக்கான ஒரு உழைப்பு, உங்களுக்கான ஒரு பலன் உங்களை தேடி வரப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மற்றவங்க வேலைக்கு போனால் நடந்திருக்கும், உங்க வேலைக்கு போனால் நடந்திருக்காது. ஆனா இதுக்கு மேல உங்க வேலைக்கு போங்க, நிச்சயமா நான் சொல்றேன் நடக்கும். ஐயா நான் ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கிறேன், நான் குருவாய் இருந்து மற்றவங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். என்னால் மற்றவங்களுக்கு யூஸ் தவிர எனக்கு யூஸ் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லிட்டேன், கஷ்டப்படுறவங்க கீழ்த்தட்ட மக்களை விட மேல்தட்ட மக்களுக்கு தான் இன்னைக்கு யோகமான ஜாதகம். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்துட்டுனா இன்னைக்கு வெளியில அத்திப்பழம் பார்த்தா அழகா இருக்குது, புட்டு பார்த்தா புழுவுன்ற மாதிரி. அதாவதுன்றது காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும். இதுதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி. அப்படியாப்பட்ட வளர்ச்சி உங்களுக்கு இப்ப கிடைக்கிறோம்னா நான் சொல்ற டைம் வந்து பார்த்தா அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியில இருந்து அதாவது கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில குரு அதிசாரமாகிறார். அப்ப நவம்பர் 11ஆம் தேதியிலிருந்து அந்தாண்ட இன்னொரு 26 நாள், கிட்டத்தட்ட இந்த 52 நாளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மண்மன யோகம் உண்டு, புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு, புத்திர தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இல்லாத நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதுக்கு உண்டான பலனை இங்கே அனுபவிக்க போறீங்க. அப்பாவுக்கு பிடிக்கிறது இல்லை, அம்மா மதிக்கிறது இல்லை, சொந்த பந்தம் மதிக்கிறது இல்லை, ஜாதி ஜனன்னால எங்களுக்கு ஆதாயம் இல்லை, எல்லாம் இருந்து ஒரு அனாதை போல் இருக்கிறேங்க, என் வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்ற மீனராசிக்காரங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். உங்களுடைய தரம் உயரப்போகுது, உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது, உங்களோட வளர்ச்சி நீங்க கண்ணார பார்க்க போறீங்க. இப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு 100% குரு 5ஆம் இடத்துல வந்த காலம், உச்சமடைஞ்ச காலமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு ஒன்று செஞ்சாவே போதும், உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு பார்க்கறதுனால குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் 8ல இருக்கிறார். 8லயும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்ப செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 தேதி வரைக்கும் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா இருந்தாலும் 10 தேதிக்கு மேல 30 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தன் சொந்த வீட்டுக்கு வராரு. அற்புதமான ஒரு காலம். கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா செவ்வாயும் 9ஆம் இடத்துக்கு வராரு. அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லை. அது போக சுக்கிரன் 7ல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப சுக்கிரன் 7ஆம் இடத்துல நீச்சம் அடையும் போது திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் போராட்டம். இது எல்லாம் ஒரு 16 தேதி வரைக்கும் தான். 16 தேதிக்கு மேல கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தா புதன் 8ல இருக்கிறாரு, சூரியன் 8ல இருக்கிறார். புதன் வந்து 8ல இருந்து 7ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கட்டன்றது விருச்சிக ராசிக்கு போறார், 9ஆம் இடத்துக்கு போறார். இது உங்களுக்கு ஒரு காலம் தான். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் எல்லாமே ஒரு அற்புதமான காலம்.